Ulahan தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். எனக்கு நிறைய அன்புடைய மாணவர்கள் உண்டு. நான் ஒரு ஆசான் பேராசான் என்பதால் அதிலே இரண்டு முக்கியமானவர்கள் என் வாட்ஸ்அப்பில் தினம் தினம் வருகிறார்கள். ஒருவர் பெயரை சொல்லலாம், அன்பழகன். அவர் உண்மையிலேயே என் மீது அன்புடையவர். சில கருத்துக்கள் வேறு இருந்தாலும் பல கருத்துக்களிலும் பணியிலும் ஒன்றுபட்டு பிள்ளையைப் போல் எனக்கு பேருதவி செய்து வருபவர். இன்னொருவர் சங்கீர்த்தனம் பாடுபவர். பெயரை சொல்ல வேண்டாம், சங்கி ஈர்த்த இது போலும், எனவே சங்கீர்த்தனம் பாடுபவர். அவரும் இப்போ அங்கே எனக்கு பகிர்ந்து வருவார் வாட்ஸ்அப்பில். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பகையும் உறவும் வேறல்ல என்பதும் இரண்டும் ஓரிடத்தில் உள்ளதுதான் என்பதும், இரவும் பகலும் வேறல்ல என்பதும் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்பதும் ஆகும். இந்த வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை பகையின்றி நகையோடு சிறப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.